ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்னைக்கு என்னடா ஒரே சாப்பாடாக பொங்கி கிடக்குது அப்படின்னு பார்க்குறீங்க. குக்கர் பொங்கிருச்சுங்க, வேற வழி இல்லை. இன்னைக்கு ஒரே காலையிலேயே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கு ஒரே சோகமான டேவாக தான் இருக்க போது. இன்னைக்கு டே வந்து டல்லாக தான் போக போகுதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வேற வழி இல்லை, இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு திரும்பவும் வந்து சாப்பாடு அரைச்சி வைக்கணும். குக்கர் வந்து நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ்ஸு, வெடிக்கிற ஸ்டேஜ் சவுண்ட் வரும்போதே நான் வந்து ஓடிட்டேன் வெளியில். அதுக்கப்புறம் வந்து அடுப்பு ரெண்டு அடுப்புமே ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி அதை அடுப்பு அந்த ஸ்டேஜ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இது பண்ணுறக்கே வந்து டைம் ஓவராகிடுச்சு. சாப்பாடு செஞ்சு சாப்பிடும்போது நியர்லி லெவன் ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சு. திரும்பவும் அரிசி ஊற வச்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு தக்காளி குழம்பு தான் வந்து செஞ்சுருந்தோம். நமக்கு வந்து நேரம் சரியில்லையோ இல்லை அடுப்பு சரியில்லையோ இல்லை குக்கர் சரியில்லையோ என்ன சரியில்லையோ தெரியல. சரி ஓகே வாங்க இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு டேவெல்லாம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு அரிசி வேற ஊற வச்சுருந்தோம் மாவாட்டை. அந்த ஒர்க்கையும் பார்த்துட்டு இந்த ஒர்க்கையும் பார்த்துட்டு இன்னைக்கு ஒரே ஹெவி ஒர்க்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணுற வேண்டிய ஒர்க் வந்துருச்சு. இது க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இப்படி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஜஸ்ட் மிஸ் அப்படியே ஃபுல் சாப்பாடு வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேகி இருந்துச்சு, அதையாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம். கேரட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுரக்காய், அதுக்கப்புறம் பட்டாணி, உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து மேகி ஆட் பண்ணி கிளறியாச்சு. டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. உங்கள் வீட்டில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி அப்படி தான் செஞ்சுருந்தோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அதிகமாகவும் இருக்கும், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு வரும். நிறைய இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் நிறைய ஆட் பண்ணிங்கன்னா எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். நம்ம வந்து ஒரு பாக்கெட் தான் போட்டோம், அவ்வளோ வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சாம்பார் வந்து வச்சுருந்தோம். சாம்பார் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு, மேகி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அடுப்பை பார்க்க பார்க்க டென்ஷனே ஆகலை. உடனே இது பண்ணோம் அப்படின்னா ஹெவி ஹீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுனதுக்கப்புறம் செய்யலான்ட்டு இது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் கரும்பு வெட்ட வந்திருந்தாங்க, அந்த ஒர்க்கையும் பார்க்க போனோம்.
தோட்டத்தில் வந்து கரும்பு வெட்டிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நமக்கு வீட்டுக்குள்ளே செய்கிறது அடுப்பில் அவ்வளோ ஹீட்டு வருது, பாடியும் ஹீட்டு அடுப்பும் ஹீட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பார்த்தா அங்கே தான் இப்படி இருக்குது, அடுப்பு ஸ்டேஜில் தான் இப்படி இருக்குது அப்படின்ட்டு வெளியில் வந்து பார்த்தா இங்கே வெயில் இவ்வளோதான் இல்லை, இப்போவே இந்த வெயில்னா அதுக்கப்புறம் சம்மரில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெயிலில் அவங்களாலேயே முடியல, வந்து வந்து உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்து உட்காந்து அதுக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போய் அவங்க வெட்டினாங்க. ஹெவி வெயில் எப்படி தான் அவங்க தாக்கிக்கிட்டு தாங்கிக்கிட்டு அதை வெட்டுறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரியலி ஹேட்ஸ் ஆஃப் தெம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில், நம்மளாலே வெயில் தாங்க முடியல. இந்த வெயிலில் அவங்க வெட்டுறது ரொம்ப இதுதான். அந்த அவங்க இவர் பாருங்க ரொம்ப வயசானவர், இவர் வந்து அவ்வளோ கரும்பு வெட்டுறாரு. ஆனால் அங்கே யங்காக இருக்கவங்கனால அந்த அளவுக்கு வெட்ட முடியல. இவ்வளோ வயசானவராக இருக்கிறது அவ்வளோ கரும்பு வெட்டி அந்த பாட்டி தான் வந்து கட்டி போடுறாங்க. ரொம்ப கிரேட். அவங்க இவ்வளோ வயசுலேயும் வந்து உழைச்சி சாப்பிட்றாங்க. ரொம்ப ரியலி கிரேட்ஃபுல் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க, இன்னைக்கு வந்து கரும்பே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஓகே, இன்னைக்கு வெட்டினது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் தான். சரி ஓகே டீ வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகேன்னு நம்மளும் வீட்டிலேருந்து டீ வச்சு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தோம். டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெட்டினாங்க. அவங்க நியர்லி பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் வரைக்கும் வெட்டினாங்க. வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து லோடு போட்டாங்க. லோடு போட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். அப்போ தான் வந்து கிளம்புனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லோடு போட்டுட்ருக்காங்க. இந்த வெயிலையும் வந்து லோடு போட்டாங்க. ரொம்ப இதுதான், நம்மளால் வந்து உள்ளேயே வந்து அடுப்பு ஸ்டேஜில் வீட்டுக்குள்ளேயே ஒர்க் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறோம். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா வெயில்லையும் வந்து இவ்வளோ ஒர்க்கு செய்கிறாங்க. ஒருவேளை அவங்க வெயிலில் செஞ்சிட்டு இருக்கிறனால கேது அவங்களுக்கு அந்த ஃபீல் தெரியாதோ என்னமோ. பட் இருந்தாலும் நமக்கெல்லாம் ரொம்ப முடியலை, ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இன்னும் வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது வெட்டுறக்கும் ஆள் இருப்பாங்களான்னு தெரியல. எல்லா விலையும் வந்து ஏறிக்கிட்டே போகுது. விவசாயிகளுக்கு தான் எந்த ஒரு விலையுமே ஏறலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்னிங் வந்து அரிசி ஊற வச்சிருந்தோம். அதுலேயே வந்து சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து வடை சாப்பிட்லான் இருக்கு அப்படின்னாங்க. உளுந்து வடை செய்யலான்னு செஞ்சாங்க. அது வந்து இப்போ எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் உங்கள் தோட்டத்தில் இப்படி ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிக்கலைனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெகட்டிவாக இருந்தாலும் நான் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு என்ன சேஞ்ச் பண்ணணுமோ அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்றைய நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஏதாவது ஒரு நாளில் ஏதாவது ஒன்று புதுசாக செய்யுங்க. செய்கிறோமோ இல்லையோ ஏதாவது கற்றுக்குங்க. லேர்ன் பண்ணிக்கிறது படிச்சிருந்தா தான் லேர்ன் பண்ணணும் இல்லை, எஜுகேட்டட் ஆர் அன்எஜுகேட்டட் யாராக இருந்தாலும் டெய்லி ஏதாவது ஒரு புதுசாக லேர்ன் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye, take care.